அம்மா பல்லே வலிக்குதே, தாங்கவே முடியலே அப்படின்வாங்க. இந்த இடத்துல வலிக்குதே, தாங்க முடியலையே, பல் அப்படியே புடுங்கி போட்டுடலாம் போலக்குதே அப்படின்வாங்க. உங்களுக்கு பல் கூச்சம், பல் ஈறுவீக்கம், பல்லு ரத்தம் கசைறது, சொத்த பல்லு, எந்த வகையான பல் சம்பந்தமான பிரச்சனை இருந்தாலும் சரியா போகுங்க. ரொம்ப அற்புதமா பயங்கர எஃபெக்டா வேலை செய்யும். நாகலிங்க இலை ஒரு இலை தான், 15 நாளைக்கு ஒரு முறை செஞ்சாவே போதும். மாஸ்க்கு ரெண்டே வேலை போதும். அந்த நாகலிங்க செடியில ஒரு இலையை எடுத்து நல்லா வெத்தலை மாதிரி மடிச்சு எந்த இடத்துல உங்களுக்கு பல்வலியோ அந்த இடத்துல நல்லா கடிச்சு மெண்டு அப்படின்னு அடக்கிக்கணும். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஜிவ்வு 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 ஜிவ்வுன்னு இழுக்கும். இழுத்துச்சுனாக்க அந்த இடத்துல கடிச்சுன்னு நாக்க இப்படி தொங்க போட்டீங்கன்னா போதும், அப்படியே அதுலேருந்து சீலும் ரத்தமும் ஜொல்லும் அப்படியே ஒழுகும், தண்ணியாக ஒழுகும். ஒரு கால் மணி நேரம் வச்சுருந்து அதை எடுத்து போட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணி வச்சு வாய் கொப்பளிச்சிட்டிங்கன்னா போதும். ஜென்மத்துக்கும் அந்த பல் சம்பந்தமான பிரச்சனைகள் வரவே வராது.